ஆக 2 மாதத்திற்கு முன்பே இது வந்திருக்கிறது. ஆனால் இதுவரையில் தலைமைச் செயலாளருக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கை இதுவரையில் முதலமைச்சருக்கு தெரியாது என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் இதிலிருந்தே மிக தெளிவாக தெரிகிறது, இது ஒரு செயலற்ற ஒரு ஆட்சி என்பதற்கு இதைவிட வேறு சாட்சியை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆக தலைமை தேர்தல் ஆணையர் உள்ளிட்ட 3 ஆணையர்கள் ஃபுல் கமிஷன் உத்தரவிலே தான் அமைச்சருடைய விஜயபாஸ்கருடைய வீட்டில் அவர் சார்ந்திருக்கக்கூடிய 21 இடங்களில் சோதனை நடந்திருக்கிறது வருமான வரித்துறையின் மூலமாக. அந்த வருமான வரித்துறை மூலமாக சோதனையிடப்பட்ட நேரத்தில் ரொக்கமாக 5 கோடி ரூபாய், அதற்கு பிறகு ஆர்கே நகர் தொகுதியில எந்தெந்த மந்திரிகளுக்கு எவ்வளவு என்று ஆதாரங்களோடு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த புள்ளி விவரம் 89 கோடி ரூபாய்க்குரிய ஒரு பட்டியல். ஆக இதையெல்லாம் அடிப்படையாக வைத்துத்தான் 9ஆம் தேதி ஆர்கே நகர் தேர்தல் ரத்து செய்யப்பட்டது என்ற செய்தி வந்தது. இந்த ரெய்டினுடைய அடிப்படையில் முதலமைச்சர் edappadi palanisamy, செங்கோட்டையன், அமைச்சர்களாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன், வேலுமணி, செல்லூர் ராஜு, தங்கமணி, விஜயபாஸ்கர், ttv dinakaran இவருடைய பெயர்கள் எல்லாம் இதில் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்திய தண்டனை சட்டப்பிரிவு 171B கீழ் வழக்கு பதிவு செய்ய 18/4/2017 அன்றே மாநில தேர்தல் ஆணையம் இதை அறிக்கையாக அதிகாரிக்கு அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறது. அந்த உத்தரவுடன் வருமான வரித்துறை ரெய்டு செய்திருக்கக்கூடிய விளக்கங்கள் 34 பக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கையும் இணைக்கப்பட்டு தலைமைச் செயலாளருக்கு அதனுடைய நகல் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்ற அந்த கேள்வியைத்தான் நான் இன்று அவையிலே கேட்டேன். முதலமைச்சர் ஏதோ ஒரு நீண்ட பெரிய விளக்கத்தை சொல்லப் போகிறார் என்று நாங்களும் ஆவலோடு காத்திருந்தோம். ஆனால் எழுந்து ஒரே வரியிலே சொன்னார், புலன் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு உட்கார்ந்து விட்டார். நான் கேட்கிற கேள்வி, என்ன வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, யார் யார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எப்பொழுது இது வந்தது, எப்பொழுது எந்த தேதியிலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்ற விளக்கங்களை முதலமைச்சர் சட்டமன்றத்திலே சொல்லவில்லை. ஆகவேதான் அதை கண்டிக்கக்கூடிய வகையிலே முதலமைச்சருடைய பதில் எங்களுக்கு திருப்தி தரல. அது மட்டும் இல்ல, இது நடவடிக்கை எடுக்க வேண்டியது யார் என்று கேட்டால் காவல்துறை, போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும். அந்த காவல்துறை யாருடைய கையில் இருக்கு? முதலமைச்சராக இருக்கக்கூடிய edappadi palanisamy துறையில் இருக்கு. ஆக அவர்தான் A1 accused 1 இருக்கிறார், நம்பர் 1 இருக்கிறார் முதலமைச்சர் இருக்கு, edappadi palanisamy இருக்கிறார். எனவே அவரை பற்றி அவரே விசாரிக்க முடியுமா? ஆகவே அது மட்டும் இல்லை, அமைச்சர்கள் 9 பேர் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஆக அவர்களெல்லாம் பதவி பிரமாணம் எடுத்துக் கொள்கிற நேரத்தில் இன்றைக்கு இந்த நாட்டினுடைய மிக முக்கியமான இடத்தில் இருக்கக்கூடிய இரண்டு, ஒன்று உச்சநீதிமன்றம், அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா தேர்தல் ஆணையம், ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அமைப்பு அது. ஆக அந்த அமைப்புகளை தேர்தல் ஆணையமே வழக்கு பதிவு செய்யணும்னு உத்தரவு போட்டிருக்கு. இது மட்டும் இல்ல, உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு பல அமைச்சர்கள் அவங்க எல்லாம் வழக்கு போடணும். இதே உணவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய காமராஜ் அவர் ஒரு வழக்கு போட்டிருக்கு, உச்சநீதிமன்றத்தில் அவர் மேல ஒரு வழக்கு இருக்கு. இப்படி பல அமைச்சர்கள் மீது. அது மட்டும் இல்ல, விஜயபாஸ்கருடைய வீட்டில் ரைடு நடந்தப்போ அந்த வருமான வரித்துறையை முறையாக செயல்பட விடாமல் தடுத்ததற்கு அங்கே ஒரு 3 அமைச்சர்கள், ராதாகிருஷ்ணன், தளவாய் சுந்தரம் போன்ற பல அமைச்சர்கள், பல முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் போய் தடுத்து அவங்க மேல வழக்கு இருக்கு. ஆக நீங்க 9 பேர் மேல, முதலமைச்சர் மேல பல வழக்குகள் இருக்கு. ஆக இந்த வழக்குகள் எல்லாம் முறையா விசாரணைக்கணும்னா காவல்துறை கையில வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய முதலமைச்சரோ அல்லது அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களோ பொறுப்பில் இருந்தா முறையாக விசாரணை நடக்காது, நியாயமான விசாரணையாக வராது. ஆகவே அவர்கள் உண்மையாக குற்றவாளி இல்லை அப்படின்னு நிரூபிப்பதற்கு உள்ளபடியே அவங்களுக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா என்ன செய்யணும்னா முதலமைச்சரும் பதவியிலிருந்து விலகணும், சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய 9 அமைச்சர்களும் பதவியிலிருந்து விலகணும். இந்த கோரிக்கையை தான் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில நான் சட்டமன்றத்தில் எடுத்து வச்சேன். அது அவை குறிப்பிலிருந்து அந்த வார்த்தைகள் எல்லாம் சபாநாயகர் நீக்கிவிட்டார். ஆக அது மட்டும் இல்ல, முதலமைச்சர் சொன்ன ஒரே வரியில சொன்ன அந்த விளக்கமும் அந்த பதில் உரையும் எங்களுக்கு திருப்தி இல்லை. ஆக ஒரு கபட நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு அதை கண்டிக்கக்கூடிய வகையில திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.
சார், நீங்க இந்த பேரவையில வந்துட்டு இந்த பிரச்சனையை எழுப்பும் போது சபாநாயகர் வந்து ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அதாவது மனுதாரர் இந்த தேர்தல் ஆணையம் வெளியிட்டக்கூடிய அந்த தகவல் அடிப்படையில மனுதாரர் தான் முதலமைச்சர் உட்பட அனைவருடைய பெயர்களையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா தேர்தல் ஆணையம் வந்து குறிப்பிடல அப்படின்னா அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
நான் கேட்கிற கேள்வி.
சபாநாயகரோட விளக்கத்தை.
கிளியர் கிடைக்கல.
இன்றைக்கு சட்டமன்றத்திலே நேரமில்லா நேரத்திலே நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஒரு பிரச்சனையை கிளப்பினார்கள்.
அதற்கு பிறகு நானும் அந்த பிரச்சனையை கிளப்பினேன். என்ன பிரச்சனை என்றால், எலெக்ஷன் கமிஷன் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நம்முடைய காவல்துறை ஆர்கே நகரிலே நடந்த தவறுக்காக உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று நம்முடைய முதன்மை செயலாளருக்கும் காவல்துறைக்கும் தகவல் அனுப்பியிருக்கிறார்கள். நாங்கள் இப்பொழுது கேட்டோம், இதிலே யார் யார் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள், குற்றவாளிகள் யார் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னோம். அதற்கு அவர்கள் குற்றவாளிகளுடைய பெயர்களை அவர்களும் சொல்லவில்லை, எங்களையும் சொல்லவிடவில்லை, தடுக்கிறார்கள். நாங்கள் இப்பொழுது அவர்களிடம் கேட்டிருக்கிறோம், விரிவான தகவலை வழக்கு பதிய வேண்டும், பதிந்து அதனுடைய விவரங்களை எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி நம்முடைய முதலமைச்சரே அந்த தேர்தல் கமிஷனிலிருந்து அனுப்பப்பட்ட தகவலின்படி அவரும் அதிலே இருப்பதாக சொல்கிறார்கள். அப்படி என்றால் நன்றாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய கடமை இருக்கிறது. முதலமைச்சர் பொறுப்பிலேதான் காவல்துறை தமிழகத்திலே செயல்படுகிறது. முதலமைச்சருக்கு காவல்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடியவர் மீதே ஒரு வழக்கு பதிவு நடக்கிறது என்றால் அது எந்த வகையிலே நியாயமாக நடக்கும் என்று நாம் சிந்தித்து பார்க்கக்கூடிய நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனால் நாங்கள் சொல்லுகிறோம், முதலமைச்சர் பதவியில் இருந்து விலக வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வழக்கு சரியான வழியிலே செல்லும். அதே போல சம்பந்தப்பட்ட அமைச்சர்களும் அந்த வழக்கிலே சம்பந்தப்பட்ட அமைச்சர்களையும் அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இதை பேசவே விட மறுக்கிறார்கள். நம்முடைய பேரவைத் தலைவர் அவர்கள் இதை பற்றியே பேசாதீர்கள் என்று தடுத்திருக்கிறார்கள். இதற்கு அடுத்த கட்டமாக அவர்கள் வழக்கு பதிந்திருப்பதாக முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அவர் யார் மேல் வழக்கு பதிந்திருக்கிறார் என்பதை சொல்ல மறுக்கிறார்.
சொல்ல மறுக்கிறார். ஏறத்தாழ 12 பேர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருப்பதாக சொல்லுகிறார். அவர் சொல்லுவது யாரை என்று தெரியவில்லை. ADMK சேர்ந்தவர்களா, அமைச்சர்களா அல்லது dmk சேர்ந்தவர்களா என்பதே தெரியவில்லை. இது போன்று தகவல்களை, தவறுதலான தகவல்களை இந்த அரசு அளிக்கிறது. முழுமையான விசாரணைக்கு உரிய நபர்கள் யார் என்பதை அரசு இன்றைக்கு இப்பொழுதே கூற வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை. அந்த கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.